ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து. ஏசாயா 25:8. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதம் இந்த முதல் தேதியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் எல்லோரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்தினுடைய இந்த முதல் நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வேத வசனம் என்னவென்றால், கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் அநேக நேரங்களில் அநேக சூழ்நிலைகளை நாம் கடந்து செல்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் கடந்து செல்லும் பொழுது அநேக நிலைகள் மாறுவதில்லை என்றும், இந்த சூழ்நிலை எனக்கு மிகவும் கடினமாய் வேதனைக்குரியதாக இருக்கிறது, இந்த நிலை எனக்கு பயத்தை கொடுக்கிறது, என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி அநேக நிலைகளை கண்டு நாம் சோர்ந்து அழுது கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் ஏதோ ஒரு இடத்துல எதையோ ஒரு காரியத்தை நினைத்து ஏதோ ஒரு காரியத்தினால நாம் தாக்கப்பட்டு நாம் அழுது கொண்டிருக்கிறோம். மறைமுகமாகவோ அல்லது தெரிகின்ற விதமாகவோ நாம் அழுது கொண்டிருக்கிறோம். அப்போ தேவன் நம்முடைய அழுகையின் சத்தத்தை அவர் கேட்கிறார். எந்த நிலையில் நீங்கள் அழுது கொண்டிருந்தாலும், எங்கே நீங்கள் அழுது கொண்டிருந்தாலும், எப்படி அழுது கொண்டிருந்தாலும் அவர் நம்முடைய அழுகையின் சத்தத்தை அவர் கேட்கிறார். அதனால் அவர் சொல்லுகிறார், நான் உங்களுடைய கண்ணீரை நான் துடைக்க ஆசைப்படுகிறேன். இல்லை, இந்த உலகத்தில் யாருமே நம்முடைய கண்ணீரை காணவும் நம்முடைய கண்ணீரை துடைக்கவும் விரும்புகிறதில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுடைய கண்ணீரை துடைப்பேன் என்று. அன்று ஆகார் தன்னுடைய மகனை வைத்து கொண்டு ஓ என்று அழும்பொழுது ஆண்டவர் அந்த மகளுடைய கண்ணீரை கண்டார். வேதவசனம் சொல்லுகிறது, குழந்தையின் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று. அன்னாள் தனிமையாக ஆலயத்தில் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கும் போது தேவன் அந்த மகளுடைய கண்ணீரை தேவன் கண்டார். ஆம் பிரியமானவர்களே, அந்த கண்ணீரை ஆண்டவர் துடைத்தார். நீங்கள் அநேக வேதாகமத்தில் பார்க்கலாம், அவருடைய கண்ணீரை எல்லாம் தேவன் துடைத்திருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றும் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, ஒரு ஆறுதலான வார்த்தை என்னவென்றால், நான் உங்களுடைய கண்ணீரை எல்லாம் துடைப்பேன். இந்த உலகத்தில் யாரும் சொல்லாத ஒரு வார்த்தை, நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய நம்பிக்கைக்குரியவர்கள் சொல்லாத ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுடைய கண்ணீரை துடைப்பேன் என்று. இந்த வார்த்தை நம்ம விசுவாசிச்சு இந்த மாதத்தில் நமக்கு எந்த சூழ்நிலை நம்ம இருந்தாலும், எந்த நிலையில் நீங்கள் அழுது கொண்டிருந்தாலும் கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை துடைக்க விரும்புகிறார்.
அவர் துடைப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, நீர் எங்களுடைய கண்ணீரை எல்லாம் துடைப்பேன் என்று சொல்றீங்களே அப்பா, நீங்கள் எங்களுடைய கண்ணீரை காண்கிறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆம் பிரியமானவரே, அநேக ஆண்டவரே சூழ்நிலை, அநேக ஆண்டவரே பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கிறாங்கப்பா, கண்ணீரோடு இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே எதிர்காலத்தை நிகழ்காலத்தை குறித்து சரீரத்தை பலவீனங்கள் ஆண்டவர் ஏமாற்றங்கள் ஆண்டவரே அநேக போராட்டங்கள் பிரச்சனைகள் பயங்களை கண்டு ஆண்டவரே கலங்கி கொண்டிருக்கிற அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீரை நீ துடைக்கும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.